நண்பர்களே, வாழ்நாள் முழுக்க பெரும்பாலான நேரங்களில் நாம் நின்று கொண்டுதான் தண்ணீர் குடிக்கிறோம். இது ஒரு தவறான முறை. முடிந்த அளவு நாம் அதை தவிர்க்கணும். ஓரிடத்தில் அமர்ந்து தண்ணீர் குடிப்பதே சிறந்த வழிமுறையாகும். காரணம், குடலில் தண்ணீர் நீண்ட நேரம் பயணம் செய்ய இது வழிவகுக்கிறது. இது தண்ணீரில் உள்ள சத்துக்களை குடல் உறிஞ்சுவதற்கான போதிய கால அவகாசத்தை அளிக்கிறது. நாம் நின்று தண்ணீர் குடிக்கும்போது தண்ணீர் விரைவாக பெருங்குடலின் கீழே நகர்கிறது. இது தண்ணீரில் உள்ள ஊட்டச்சத்துக்களை குடல் உறிஞ்சுவதற்கான கால அவகாசத்தை அளிப்பதில்லை. மேலும் இது குடல் வலி, மூட்டு வலி, கீழ்வாதம், சிறுநீரக பாதிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது. தண்ணீர் குடிக்கும் போது மேல் நோக்கி வாய் திறந்து விரைவாக விழுங்காமல் சிறிது சிறிதாக உமிழ்நீருடன் கலந்து விழுங்குவதே நல்லது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதும் ஒவ்வொரு உணவுக்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பும் வெந்நீர் குடிப்பதும் மிக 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 அவசியமான ஒன்று. இந்த எளிமையான பழக்கங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் கட்டாயம் மீட்டுத் தரும். உறுதியாக நம்புங்க.